எடப்பாடியார் குற்றம் சாட்டுறதுக்கு உங்களுக்கு என்ன யோகிதை இருக்குது? அவருக்கு தான் மக்கள் தண்டனை கொடுத்துட்டாங்க, அவர் போயிட்டார். இப்போ மறுபடியும் மறுபடியும் அவர் என்ன சொல்கிறாரு? நான் வந்தால் இன்னும் நான் சிறப்பாக செய்வேங்கிறாரு. இப்போ உங்கள் நீங்கள் வந்து உங்கள் ஆட்சியினுடைய அவலத்தை மக்கள் பார்த்து மக்கள் தானாகவே முடிவு கொண்டுட்டாங்க. எடப்பாடியார் வந்து ஊர் ஊராக போய் ஓட்டு வாங்கணும்னு அவசியமே இல்லை. இன்றைய சூழல் என்னென்னா, எங்கே நான் அதிகமாக பயணம் பண்ணுறவன், விவசாயிகளை சந்திக்கிறவன், நீங்கள் எந்த மாவட்டத்துக்கு போனாலும் தன்னெழுச்சி நீங்கள் சாதாரணமாக ஒரு கிராமத்தில் ஒரு திருவிழாவுக்கோ அல்லது ஒரு ம துக்க காரியத்துக்கோ நீங்கள் போனோம்னா நம்ம அவங்களோட பேசுகிறோம். தானாகவே மக்கள் மாறி எடப்பாடியாருக்கு ஓட்டு போடுறதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. இவங்க ஊடகத்தில் வந்து அந்த அந்த அதிமுக ஒன்றா இருக்கணும், கூட்டாக இருக்கணும், அதனால் ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லை. அவர் வந்து அந்த இடத்த தாண்டி போயிட்டார். அவருக்கு எந்த தயவும் யாருடைய ஆதரவுமே வேண்டியதில்லை.
இல்லை, இப்போ கடைசியாக செங்கோட்டை செங்கோட்டையன் மறுபடியும் ஒரு அறிக்கை விட்டுருக்காரு, நான் இப்போ க கெடுவெல்லாம் விதிக்கல, பத்து நாளுக்குள்ளே சரி செய்யுங்கன்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ திரும்ப.
நாலு பர்சன்ட் ஓட்டு தான். அது அதானுங்க, அவர்கிட்ட இருந்து போனவும் போகாம இப்போ வந்து நான் கெடு வைக்கல, பத்திரிகையில் தவறாக சொல்லிட்டாங்க அப்படிங்கிறத சொல்கிற, ஏன் அடுத்த நாளே நீ சொல்கிறதானே? ஏன் இன்னைக்கு இவ்வளோ காலம் கழிச்சுட்டு சட்டசபையில் போய் நானும் அதிமுகன்னு கருப்பு பட்டையெல்லாம் கட்டிக்கிட்டு போயிட்டு அங்கே போய் அனாதை மாதிரி கதவு வழியாக பின் பின் கதவு வழியாக வெளியே வந்துக்கிட்டு எதுக்கு இவ்வளவு?